அன்பு மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் இன்றைய வகுப்பிற்கு தயாராகிவிட்டீர்களா? ரெடியா? பாடத்திற்கு போவோமா? நாம் இன்று 8ஆம் வகுப்பில் அறிவியல் பாடத்தில் மூன்றாவது பாடமான ஒளியியலை பற்றி பார்க்க இருக்கிறோம். நாம இந்த ஒளியியல் பாடத்துல ஆடிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஆடிகளோட வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். கோளக ஆடிகளை பற்றி பார்க்க போகிறோம். கோளக ஆடியில் உள்ள முக்கிய சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். அதை தவிர கோளக ஆடியில் தோன்றும் பிம்பங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். கடைசியாக கோளக ஆடியின் பயன்களை பார்க்க போகிறோம். நாம் அன்றாட வாழ்வில் பல்வேறு தேவைகளுக்கு ஆடிகளை பயன்படுத்துகிறோம், பார்க்கிறோம். நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வரத்துக்கு முன்னாடி என்ன செய்கிறோம்? நம்ம சமதள ஆடி முன்னாடி நின்று அழகுபடுத்தி கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி வர்றோம். வேற எங்கெங்கெல்லாம் ஆடிகளை பார்த்திருக்கிறோம்? துணிக்கடைகள்ல பார்த்திருக்கிறோம். முக்கியமா சிகை அலங்கார கடையில பார்த்திருக்கிறோம். இனிப்பகத்துல பார்த்திருக்கோம். இருசக்கர வாகனத்துல பார்த்திருக்கிறோம். பஸ்ஸு, காரு, லாரி போன்றவற்றில் பார்த்திருக்கோம். அது எங்க இருக்கும்? அந்த டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல அவருக்கு முன்னாடியும் இருக்கிறத பார்த்திருக்கோம். அப்ப ஆடி என்றால் என்ன? தன் மீது விழக்கூடிய ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய பளபளப்பான பரப்பை கொண்ட ஒளியியல் சாதனத்தை தான் ஆடி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு நிமிஷம் இங்கே நல்லா பாருங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்களா? இது சாதாரண கண்ணாடி. இந்த கண்ணாடியை நல்லா பார்த்துங்க. பார்த்துக்கிட்டீங்களா? இந்த கண்ணாடியில ஒரு பகுதியில அலுமினியம் அல்லது வெள்ளி உலோகம், நம்ம கொலுசெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த உலோகம் தான் வெள்ளி. நம்ம சமைக்கிறதுக்கு அம்மா பயன்படுத்துவாங்கல்ல பானை, அந்த உலோகம் தான் அலுமினியம். அந்த அலுமினியம் அல்லது வெள்ளி உலோகத்தை உருக்கி மெல்லிய பூச்சாக பூசி விடுவாங்க. பூசிட்டாங்களா? பூசின பிறகு இந்த பூச்சி சேதமடையாம இருக்கிறதுக்காக பல்வேறு வண்ணங்களில் உள்ள ரசாயன கலவையை பூசி விடுவாங்க. இப்ப என்ன ஆயிடும்? ஆடி தயார். இந்த பாருங்க, பின்னாடி வெள்ளி பூச்சி பட்டுருக்கா. இப்ப இதுல நம்ம பிம்பம் என்னது தெரியும். பார்த்துட்டீங்களா? இப்படியானது ஆடி தயார் செய்யப்படுகிறது.
இப்ப நம்ம ஆடிகளோட வகைகளை பத்தி பார்க்க போறோம். ஆடினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப ஆடியோட வகைகளை பற்றி பார்க்க போறோம். ஆடிகளை பரப்பை பொறுத்து ரெண்டு வகையா பிரிச்சிருக்கோம். ஒன்று சமதள ஆடி, ரெண்டாவது வளைவு ஆடி. பரப்பை வச்சுதான் பிரிச்சிருக்காங்க. இந்த வளைவு ஆடிய நாலு வகையா பிரிச்சிருக்கோம். கோளக ஆடி, பரவளைய ஆடி, உருளை வடிவ ஆடி, நீள்வட்ட ஆடி. பரப்பை வச்சு நாலு வகையா பிரிச்சிருக்கோம். ஆடி இப்ப சமதள ஆடியானது தம் மீது பரப்பு சமமா இருப்பதால அதுக்கு பேரு சமதள ஆடி. இப்ப இந்த பிம்பம் இந்த ஆடியை பொறுத்து தான் அதோட பிம்பம் தோன்றுவிக்கிறது. பரப்பு சமமாக இருப்பதால சமதள ஆடியானது சரியான பிம்பத்தினை தோற்றுவிக்கிறது. கோளக ஆடியோட பரப்பு எப்படி இருக்குன்னா வளைந்திருக்கும். வளைவு ஆடியில 4 சொன்னோம்ல, அதுல பரப்பெல்லாம் வளைந்திருக்கும். அதனால அது அந்த பரப்பு தன்மைக்கு ஏற்ப பெரிய பிம்பத்தையும் சின்ன பிம்பத்தையும் தோற்றுவிக்கும். மாணவர்களே, இந்த கண்ணாடியை பாருங்க. இது வாகனங்களின் பின்புற பார்வை காட்சி கண்ணாடி. இதுல ஒரு முக்கியமான ஆங்கில வார்த்தை எழுதப்பட்டுள்ளது. இதை பாருங்க, Object in the mirror are closer than they appear. இதுக்கு உண்மை என்ன பொருள்னா, அதாவது கண்ணாடியில் தோன்றும் பிம்பமானது அதன் உண்மை தொலைவை விட அருகில் உள்ளது. இந்த எச்சரிக்கை வாசகம் தான் முக்கியமானது. ஏனெனில் கண்ணாடியை பார்க்கும்போது வாகனங்கள் வெகு தொலைவில் இருப்பதை போல நமக்கு தோன்றும். இப்போது நம்ம பார்க்க போவது கோள ஆடிகளை பற்றி பார்க்க இருக்க போறோம். எல்லாரும் பாருங்க, என் கையில் உள்ள ஒரு பொருள் தெரிகிறதா? இந்த பொருளை நல்லா பார்த்துக்குங்க. இதோட வடிவம் என்ன? கோலம். Very good. இந்த மாதிரி பளபளப்பான கோள வடிவ பொருளை ஒன்றை நம்ம எடுத்துக்கணும். அதோட மேற்பரப்புலேருந்து சிறிய பகுதியை அப்படியே என்ன செய்யணும், நம்ம கட் பண்ணி எடுக்கணும். மேற்பரப்புலேருந்து ஒரு சிறிய பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இப்போ பாருங்க, இதே மாரி நம்மளுக்கு ஒரு சிறு பகுதி கிடைக்கும். இந்த பாருங்க, இந்த படிவத்தில் பார்த்துட்டோமா? நல்லா பார்த்துக்குங்க. இந்த வடிவத்தில் இந்த பொருள் கிடைக்கும். இது பளபளப்பான கோள வடிவ பொருளா? இது எப்படி இருக்குன்னா வளைந்து இருக்கு. இதன் ஒரு புறம் வெள்ளி பூச்சி பூசுறாங்க.
வெள்ளிப்பூச்சி பூசியாச்சா? பூசின பிறகு இதோட மறுபுறம் ஒளி எதிரொலிப்பு நிகழும். அப்ப ஒளி எதிரொலிப்பு நிகழ்ந்துச்சுன்னா அது என்னது? ஆடி. வெரி குட், ஆடி. இது வளைந்த பரப்பு இருக்கிறதால வளைவு ஆடிகளை ஒன்று இருக்கு. இந்த வளைவு ஆடி ஒரு கோளப்பரப்பிலிருந்து ஒரு பகுதியாக இருந்தா அத நாம கோளக ஆடி என்று சொல்றோம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு வளைவு ஆடி ஒரு கோளத்தின் ஒரு பகுதியாக கருதப்பட்டால் அது கோளக ஆடி என்று அழைக்கப்படுகிறது. இப்ப நல்லா கவனிச்சுக்கங்க. இப்ப நம்ம இந்த கோளக ஆடிகளை அதோட அமைப்பை பொறுத்து ரெண்டு வகையா பிரிக்கிறோம். குவியாடி. இப்ப எல்லாரும் பாருங்களேன், குழியாடியை பத்தி பார்க்க போறோம். இப்ப என் கையில பாருங்க, இந்த பார்த்துக்கிட்டீங்களா? இந்த ஆடி பேரு தான் குழியாடி. இதோட பரப்பு எப்படி இருக்குன்னு பாருங்களேன், குழிந்து காணப்படுது. இதோட பரப்பு எப்படி இருக்கு? உள்ள குழிந்து காணப்படுது. இதே மாரி இது குழிந்து காணப்படுவதால இந்த ஆடியை நம்ம குழியாடி அப்படின்னு சொல்றோம். இதன் அருகே பொருள் வைக்கப்பட்டால் பெரிதான பிம்பத்தினை தோற்றுவிக்கும். ஒரு வளைவு ஆடி ஒன்றின் குழிந்த பகுதியில் ஒளி எதிரொலிப்பு நிகழ்ந்தா அது குழியாடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த குழியாடியானது ஒப்பனை கண்ணாடியாக, நம்மளை எல்லாம் அலங்காரம் பண்றதுக்காக பயன்படுத்துகிற அந்த ஒப்படை கண்ணாடியாகவும் முகச்சவர கண்ணாடியாகவும் பயன்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போறது குவியாடி. குவியாடி எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்களே. எங்க இருக்கு? இங்க பாருங்க, இதுதான் குவியாடி. இதோட பரப்பு பார்த்தீங்கன்னா குவிந்து காணப்படுது. நல்லா பார்த்துங்க, மேல்புறம் குவிந்து காணப்படுது. இவ்வாறு இது குவிந்து காணப்படுவதால குவி ஆடி என்று அழைக்கப்படுது. இதுல தோன்றும் பிம்பமானது எப்போதும் பொருளை விட சிறியதாக இருக்கும்.
வளைவு ஆடி ஒன்றின் குவிந்த பரப்புல ஒளி எதிரொலிப்பு நிகழ்ந்தால் அது குவியாடி என்று அழைக்கப்படும். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து நல்லா கவனிச்சிங்க. இந்த குவியாடியானது வாகனங்களோட பின்காட்சி ஆடியாக பயன்படுது. இப்போது இந்த படத்தை பாருங்க, நல்லா பாருங்க. இந்த படத்துல இருக்கிறது பார்த்துட்டீங்களா? இந்த படத்துல இருக்கிறது பரவளைய ஆடி. இதோட வடிவம் பரவளையம் போல இருப்பதால இந்த ஆடியை நம்ம பரவளைய ஆடி அப்படின்னு அழைக்கிறோம். இந்த பரவளைய ஆடியானது ஒளியாற்றல், வெப்ப ஆற்றல், ஒளியாற்றல், ரேடியோ அலைகள் போன்றவற்றை சேகரிக்க பயன்படுது. இந்த பரவளைய ஆடியானது எதிரொலிக்கும் தொலைநோக்கிகளிலும் ரேடியோ தொலைநோக்கிகளிலும் பயன்படுகிறது. மாணவர்களே, இப்பொழுது இந்த பாடத்தில் உள்ள கோளக ஆடியோட முக்கிய சொற்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இது ரொம்ப முக்கியமானது. இந்த கோளக ஆடிகள்ல என்னென்ன இதெல்லாம் இருக்கிறது என்றால், வளைவு மையம், ஆடி மையம், வளைவு ஆரம், முதன்மை அச்சு, குவியம், குவிய தொலைவு போன்ற முக்கிய சொற்கள்லாம் இருக்குது. இந்த சொற்களை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். அதோட குறியீட்டையும் நம்ம அறிஞ்சிருக்கணும். இது நன்றாக தெரிந்திருந்தால்தான் நாம குழியாடியில் தோன்றும் பிம்பத்தை புரிந்து கொள்ள முடியும். மாணவர்களே, ஒரு ஆடியானது இந்த கோளத்திலிருந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கோளத்தின் உள்ளே இருக்கிற மையத்துக்கு பேர் தான் வளைவு மையம் சி. நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா அதுல ஒரு மணி காமிச்சிருக்கு பாருங்க, அந்த வளைவு மையம் அதுதான் இந்த ஆடியோட வளைவு மையம். நல்லா பார்த்துக்குங்க. இப்ப நம்ம பார்க்க போறது ஆடி மையம்.
மாணவர்களே, இது குழியாடி. இதோட வடிவியல் மையம் இதோ இருக்கு பாருங்க. இந்த வடிவியல் மையத்தை தான் நாம் ஆடி மையம் என்று கூறுகிறோம். இதனை P என்ற குறியீட்டினால் குறிக்கிறோம். மாணவர்களே, இப்போது பார்க்க போவது வளைவு ஆரம். கோளத்தின் மையம் சிக்கும் அதன் ஆடி மையம் பிக்கும் இடையே உள்ள தூரம் வளைவு ஆரம் எனப்படும். இது R எனும் ஆங்கில எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது. R என்பது கேபிட்டல் ஆர்.
இப்ப நம்ம அடுத்ததாக பார்க்க போவது முதன்மை அச்சு. ஆடி மையம் பிக்கும் வளைவு மையம் சிக்கும் நேராக உள்ள செங்குத்து கோட்டை தான் நம்ம முதன்மை அச்சு அப்படின்னு சொல்கிறோம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது குவியம்.
குவி அப்படின்னா என்ன? குவித்தல், ஒன்று சேர்த்தல். அது பொருளை ஒன்று சேர்க்கிறோம். இங்க இந்த ஆடியானது ஒன்று சேர்க்குது. எதை ஒன்று சேர்க்கிறது? ஒளிக்கற்றைகளை ஒன்று சேர்க்கிறது. ஒரு ஒளிக்கற்றையானது ஆடியில், கோளக ஆடியில் பட்டு எதிரொலித்து அதன் முதன்மை அச்சில் ஒரு புள்ளியில் குவிக்கிறது. அந்த குவிக்கிற புள்ளிக்கு பேர் தான் குவியம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒளிக்கற்றையானது கோளக ஆடியில பட்டு எதிரொலித்து முதன்மை அச்சில ஒரு புள்ளியில குவியுது. அந்த குவிகிற புள்ளிக்கு பேர் தான் குவியம், குவிய புள்ளி, முதன்மை குவியம் அப்படின்னு பேர். இத எஃப் என்ற ஆங்கில எழுத்தால நாம இப்ப அடுத்த தலைப்பு பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா குவிய தொலைவு. அதாவது கோளக ஆடியோட ஆடி மையம் பிக்கும் குவியத்துக்கு எஃப்க்கும் இடையில உள்ள அந்த தொலைவு தான் நம்ம குவிய தொலைவு அப்படின்னு சொல்றோம். இத ஸ்மால் எஃப் என்ற குறியீட்டுல நம்ம குறிக்கிறோம். இந்த குவிய தொலைவுக்கு வளைவு ஆரத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதாவது குவிய தொலைவு வளைவு ஆரத்தில் பாதி. இதை எப்படி சொல்லலாம்? பாதின்னா என்ன? ஒன்றுல பாதி அரை. அப்ப குவிய தொலைவு சீக்குவல் டு அரை இன்ட்டு வளைவு ஆரம். இப்போது நாம் கோள ஆடியில் தோன்றும் பிம்பங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். கோளக ஆடியானது இரண்டு வகையான பிம்பங்களை தோற்றுவிக்கின்றது. ஒன்று மெய்பிம்பம், மற்றொன்று மாயபிம்பம். மெய்பிம்பத்தினை திரையில பிடிக்க முடியும். இதை நம்ம செஞ்சு காட்டுறேன் நான். மாயபிம்பத்தினை திரையில பிடிக்க இயலாது, கண்களால் பார்க்க முடியும்.
மெய்பிம்பம் தோற்றுவிக்கும் சோதனையை நாம் இப்போது செய்து பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள் ஆடி தாங்கி, குழியாடி, மெழுகுவர்த்தி. இதுதான் பொருளாக இருக்குது. மெழுகுவர்த்தியோட ஒளி தான் பொருளாக இருக்கிறது. அதை பிடிக்கக்கூடிய திரை. ஒளியானது குழியாடியில் பட்டு திரையில் பிம்பத்தினை தோன்றுவிக்கும். அதை நாம் இப்போது பார்க்க போகிறோம். திரையில் பிடிக்கக்கூடிய பிம்பம் மெய்பிம்பம். இப்போது குழியாடியின் பிம்பம் இந்த திரையில் தெரிவதை பாருங்கள். பிம்பம் எந்த நிலையில் காணப்படுகிறது? தலைகீழாக காணப்படுகிறது. எனவே குழியாடியானது தலைகீழான மெய்பிம்பத்தை தோற்றுவிக்கும். இதனை திரையில் பிடிக்கலாம்.
குவியாடிகளில் தோன்றும் பிம்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். குவியாடியானது எப்பொழுதும் பொருளை விட சிறிய பிம்பத்தினையே தோற்றுவிக்கின்றன. இதுக்கான அட்டவணை இருக்கு, அதை நம்ம கரும்பலையில பார்ப்போம். மாணவர்களே, நம்ம இப்ப குவியாடியில் தோன்றும் பிம்பங்களை பற்றி பார்க்க போறோம். இதற்கான அட்டவணை உங்க புத்தகத்துல 27ஆம் பக்கத்துல 3.1 கொடுத்துருக்கு. அதோட பொருளோட நிலை வந்து ஈரிலா தொலைவுன்னு கொடுத்துருக்காங்க. ஈரிலா தொலைவுன்னா எங்க? தூரத்துல. உங்களுக்கு தூரமானது எது? உங்க ஊரு கடைசியா? அதை விட்டா நாடு கடைசியா? அதுக்கோட தூரமா எங்க இருக்கும்? பூமியெல்லாம் தூரம் நிலாவா? அதோட தூரம் சூரியனா? அதோட தூரம் நட்சத்திரம். அப்ப இதேமாரி உள்ள தூரம் தான் ஈரிலா தொலைவு. அந்த ஈரிலா தொலைவுல பொருள் இருந்துச்சுன்னா இந்த குவியாடியில பட்டு அதோட குவிய புள்ளியில இருக்கு பாருங்க. இப்ப இந்த பிம்பத்தை பாருங்க, பொருளை விட மிகச்சிறியதா இருக்கு, நேராக இருக்கு, நேரா இருக்கு பாத்துக்கோங்க. அப்ப குவியாடியானது சிறிய பிம்பத்தினை ஏற்படுத்துகிறது. இதை திரையில பிடிக்க முடியாது, இது மாய பிம்பம். அப்ப ஈரிலா தொலைவுல பொருள் இருந்ததுன்னா குவியம் எஃப்ல பிம்பம் தோன்றுது, நேரான மிகச்சிறிய அளவில் மாய பிம்பத்தினை தோற்றுவிக்கிறது. குவியாடி பிம்பத்தோட ரெண்டாவது நிலையை பத்தி பார்க்க போறோம். அட்டவணையில கொடுக்குறாங்க பாருங்க. ரெண்டாவது நிலை ஈரிலா தொலைவிற்கும் ஆடி மையத்திற்கும் இடையில பொருள் இருக்கு. இப்போ இதோட பிம்பம் எங்க தோன்றுது? பிக்கும் எஃப்க்கும் இடையில தோன்றி இருக்கு. பாருங்க, பிம்பத்தோட நிலையை பாருங்க, எப்படி இருக்கு? நேரான பிம்பமா இருக்கு, சிறிய பிம்பமா இருக்கு, பொருளை விட சிறிய பிம்பமாக தோன்றுகிறது. இது மாய பிம்பம் ஆகும். மாணவர்களே, இப்போது நாம் குழியாடிகளோ தோன்றும் பிம்பத்தை பத்தி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் குவியாடிகள் தோன்றும் பிம்பத்தை பத்தி பார்த்தோமா? இப்ப குழியாடிகளோட ஏற்படுத்தும் பிம்பத்தை பத்தி பார்க்க போகிறோம். குழியாடியானது மெய் பிம்பத்தை ஏற்படுத்துகிறது. இது திரையில பிடிக்க முடியும். இது குவியாடியை போல அல்லாம சிறிய மிகச்சிறிய பொருளுக்கு சமமான பொருளை விட பெரிய பிம்பத்தினை தோற்றுவிக்கிறது.
இதுல ஒரு முக்கியமான விஷயம், ஆடி மையம் பிக்கும் குவிய புள்ளி எஃப்க்கும் இடையில பொருள் இருக்கும் போது இந்த குழியாடியானது பெரிய மாய பிம்பத்தினை தோற்றுவிக்கிறது. அப்ப குழியாடியானது ரெண்டு வகையான பிம்பத்தையும் தோற்றுவிக்கிறது. மெய் பிம்பத்தையும் தோற்றுவிக்கிறது, மாய பிம்பத்தையும் தோற்றுவிக்கிறது. இதற்கான உனக்கு அட்டவணை கொடுத்துருக்கான். அதுல பொருளின் நிலையை வச்சு எங்கெங்கெல்லாம் பிம்பம் தோற்றுவிக்கிறது நாம கரும்பலைகளை பார்ப்போம். மாணவர்களே, இப்ப நம்ம குழியாடியில் தோன்றும் பிம்பத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த அட்டவணையில் உள்ள நிகழ்வுகளை பார்க்க போறோம். மொத்தம் 6 நிலைகள் கொடுத்துருக்காங்க. அதை முதல் நிலையை பத்தி பார்க்க போறோம். இப்ப பொருள் எங்க இருக்கு? ஈரிலா தொலைவுல இருக்கு. அப்ப ஈரிலா தொலைவும் போது இதுலேருந்து ஒளிக்கதிர்கள் இந்த குழியாடியில பட்டு அதோட குவியத்துல குவிஞ்சிருக்கு பாருங்க. அப்ப பிம்பம் இப்ப தோன்றுறது பாருங்க. பிம்பம் எப்படி இருக்கு? தலைகீழாக இருக்கிறது. அப்ப குழியாடியானது தலைகீழான பிம்பத்தினை தோற்றுவிக்கிறது. இந்த பிம்பம் மிக சிறிய அளவில் இருக்குது. இதை திரையில பிடிக்க முடியும். இது ஒரு மெய்பிம்பம் ஆகும். பொருள் ஈரிலா தொலைவில் இருந்தால் அதோட குவியம் எஃப்ல பிம்பம் தோன்றுது. தலைகீழான பிம்பம் மெய் பிம்பம். மாணவர்களே, இப்போது அட்டவணையில இரண்டாவது நிலையை பத்தி பாருங்க. பொருள் எங்க இருக்கு? சிக்கு அப்பால், அதாவது வளைவு மையத்துக்கு அப்பால் இருந்ததுன்னா இதோட பிம்பம் குழியாடியில பட்டு எஃப்க்கும் சிக்கும் நடுவுல பிம்பம் தோன்றுது. பிம்பம் எப்படி இருக்கு பாருங்க, தலைகீழாக இருக்குது, சிறிய பிம்பமாக இருக்கிறது. இதை திரையில பிடிக்கலாம். இது மெய் பிம்பம். மாணவர்களே, அட்டவணையில மூன்றாவது நிலையை பாருங்க. பொருளானது சீல் வைக்கப்பட்டுள்ளது. சீல் வைக்கப்பட்ட போது பிம்பமானது அதே சீல் தோன்றுகிறது. பொருளுக்கு சமமான அளவுல தோன்றுகிறது. நல்லா பார்த்துங்க, பிம்பம் தலைகீழான பிம்பமானது பொருளுக்கு சமமான பிம்பமா இருக்கு. இது மெய் பிம்பம் ஆகும். மாணவர்களே, இப்ப நம்ம குழியாடியில் தோன்றும் பிம்பங்களோட நான்காவது நிலையை பத்தி பார்க்க இருக்கிறோம். இந்த நிலையானது பொருளானது வளைவு மையம் சிக்கும் குவியம் எஃப்க்கும் வைக்கும் போது பிம்பமானது சிக்கு அப்பால தோன்றுகிறது. பொருளை விட பெரிய பிம்பமாக தோன்றுகிறது, தலைகீழான பிம்பமாக தோன்றுகிறது. இது திரையில பிடிக்க முடியும். நல்லா பார்த்துங்க, பொருளை விட பெரிய பிம்பத்தினை தோற்றுவிக்கிறது. மாணவர்களே, இப்ப குழியாடியில் தோன்றும் பிம்பத்தோட நிலை 5 பார்க்க போறோம். இப்போது பொருளானது குவிய எஃப்ல வச்சிருக்கும் போது அதோட பிம்பமானது ஈரிலா தொலைவுல மிகப்பெரிய பிம்பமாக தோன்றுகிறது.
இது பொருளை விட பெரிய பிம்பமாக தோன்றுகிறது. மாணவர்களே, இப்ப நல்லா தெரிஞ்சுங்க, குழியாடி தோன்றும் பிம்பத்துல ஆறாவது நிலை ரொம்ப முக்கியம். இந்த நிலையில குவியம் எஃப்க்கும் ஆடி மையம் பிக்கும் இடையில பொருள் இருக்கு. இப்ப இந்த ஆடியின் உள்ளே மிகப்பெரிய பிம்பம் எப்படி இருக்கு பாருங்க, நேரா இருக்கு பாத்தீங்களா? பிம்பத்தினை தோற்றுவிக்கிறது. ஆடியின் உள்ளே தெரிகிறது. இது திரையில பிடிக்க முடியாது. இது மாய பிம்பமாகும். அதாவது குழியாடியில எஃப்க்கும் பிக்கும் இடையில பொருள் இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய மாயபிம்பத்தினை தோன்றுவிக்கிறது, நேரான மாயபிம்பத்தினை தோற்றுவிக்கிறது. இது வரைக்கும் நம்ம குழியாடி குவியாடி இரண்டிலும் தோன்றக்கூடிய பிம்பத்தின் நிலையை பற்றி நாம தெரிந்து கொண்டோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்ப இந்த சோதனைக்கு நம்மளுக்கு தேவையானது இதை போல பளபளப்பான ஒரு கரண்டியை எடுத்துக்கோங்க. இப்ப இந்த கரண்டியை எடுத்துக்கிட்டு இதோட வெளிப்பகுதியை நாம் பார்க்கிறோம். அதுல பிம்பம் தோன்றுறது பாருங்க. இந்த பிம்பமானது நேராக இருக்குது, அது சிறிய பிம்பமாக தெரிகிறது. இப்ப நான் அந்த கரண்டியை அப்படியே திருப்புறேன். இப்போது குழிந்த பகுதியை பார்வையிடுறேன். பார்க்கறேன்ல. இப்ப இதுல என்னுடைய பிம்பம் தெரியுது. இது தலைகீழாக தெரிகிறது. நல்லா பாருங்க. இப்ப இந்த கரண்டியில நம்ம வளைந்த பகுதியில் பார்க்கும்போது நேரான சிறிய பிம்பமையும், குழிந்த பகுதியில் பார்க்கும்போது தலைகீழான சிறிய பிம்பமும் தோன்றுகிறது. இதற்கு காரணம் என்ன? இந்த கரண்டியானது வளைந்த பகுதி குவியாடிய போலவும் குழிந்த பகுதி குழியாடிய போலவும் செயல்படுகிறது. இதை நீங்க செஞ்சு பாருங்க, அதற்கான காரணத்தை கண்டுபிடிங்க. மாணவர்களே, இப்போது நாம குழியாடியோட பயன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். மாணவர்களே, இப்போது நாம் குழியாடியோட பயன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். குழியாடியோட ஆடி மையம் பிக்கும் முதன்மை குவியம் எஃப்க்கும் இடையில பொருள் இருக்கும்போது பெரிய மாயபிம்பத்தினை தோற்றுவிக்கின்றன. எனவே இது ஒப்பனை கண்ணாடியாக, நம்மளை அலங்காரம் செய்கிறதுக்கு அந்த அலங்கார கண்ணாடியாகவும் முகச்சவரம் செய்கிற கண்ணாடியாகவும் பயன்படுது. ரெண்டாவது, அதாவது குழியாடியானது அதை முக்கிய குவியத்தில் வைக்கப்படுகிற ஒளி மூலம் ஆடியில பட்டு நீண்ட தொலைவுக்கு எதிரொலிக்கும். அதோட ஒளியோட பொலிவு குறையாது. அதனால குழியாடியானது டார்ச் விளக்குகளிலும் தேடுதல் விளக்குகளிலும் வாகனங்களோட முகப்பு விளக்குகளிலும் பயன்படுகிறது.
அதாவது குழியாடி தாம் மீது விழும் ஒளிக்கற்றைய ஒரு புள்ளியில குவிக்குது. இந்த தத்துவத்தை பயன்படுத்தி இது சூரிய சமய களங்கள்ல குழியாடி பயன்படுது. அடுத்தது, இந்த குழியாடி நிழல்களை தோற்றுவிக்காம உருவங்களை பார்க்க உதவுவதால கண், காது, மூக்கு, தொண்டை போன்ற பகுதிகளை சோதித்து அறிய மருத்துவர்கள் அணியும் தலைக்கவசத்துல இந்த குழியாடியானது பயன்படுகிறது. இது குழியாடியானது எதிரொலிக்கும் தொலைநோக்கிகளிலும் பயன்படுகிறது. நாம இப்போது குவியாடியோட பயன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். குவியாடியானது அதில் தோன்றும் பிம்பமானது சிறியதாக இருக்கிறது. அதனால இது வாகனங்களின் பின்புற காட்சி ஆடியாக பயன்படுகிறது. இது குவித்து காணப்படுவதால் அகன்ற பார்வை புலத்தை தருகிறது. மேலும் இந்த குவியாடிகள் மருத்துவமனைகள், அங்காடிகள், வணிக வளாகங்கள் போன்ற பல்வேறு இடங்களில் பயன்படுகிறது. குறுகலான இடங்களில் குவியாடியை சுவர்களிலும் மேற்புற கூரை பகுதியிலும் மாட்டி வச்சிருப்பாங்க. நம்ம குறுகலான எதிர்ப்புறம் வர நிகழ்வுகளை இந்த ஆடிகளை பார்ப்பதன் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். இதை தவிர வளைந்த சாலை ஓரங்களில் இந்த குவியாடியை மாட்டியிருப்பாங்க. அதை வச்சு இந்த சாலையின் எதிர்ப்புறம் வரக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் குவியாடியோட பயன்கள். நாம் இது வரைக்கும் குழியாடி பயன்களையும் குவியாடி பயன்களையும் பார்த்தோம். மாணவர்களே, இது வரைக்கும் நீங்கள் பாடத்தை நன்கு கவனிச்சிங்க. இப்போ நான் சில கேள்விகளை கேட்கிறேன், அதற்கான பதில்களை கூறுங்கள். கோளக ஆடியின் வடிவியல் மையம் டேஷ் எனப்படும். கோளக ஆடியோட வடிவியல் மையம். சரியான விடை ஆடி மையம். இப்ப நல்லா கவனிச்சு சொல்லுங்க. மெய்பிம்பம் மாயபிம்பம் இரண்டையும் ஏற்படுத்தக்கூடிய ஆடி எது? என்னது யோசனை பண்ணிட்டே இருக்கீங்களா? வெரி குட், குழியாடி. அடுத்தது கேள்வி, இந்த ஒரு கணக்கு கொடுக்குறோம் பாருங்க. கோளக ஆடியோட வளைவு ஆரம் 20 சென்டிமீட்டர் எனில் குவிய தொலைவு எவ்வளோ? 10 சென்டிமீட்டர். மாணவர்களே, ஒளியியல் பாடத்துல இது வரைக்கும் நம்ம ஆடியை பற்றியும் ஆடிகளோட வகைகளை பற்றியும் கோளக ஆடிகளை பற்றியும் கோளக ஆடியில் உள்ள முக்கிய சொற்களை பற்றியும் கோளக ஆடியில் தோன்றும் பிம்பத்தை பற்றியும் கோளக ஆடியோட பயன்களை பற்றியும் பார்த்தோம். இந்த பாடத்தின் அடுத்த பகுதியை அடுத்த வகுப்புல நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.